ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீரங்கத்து ஆவணியாவிட்டம். இதெல்லாம் ரொம்ப பழைய கதை, அறுபது வருஷத்துக்கு முன்னாடி கூட சொல்லலாம். ஆவணியாவட்டம் என்பது ஆண்களுக்காக நடத்தப்படுகின்ற ஒரே ஒரு உற்சவம் என்று சொல்லலாமோ, கொண்டாட்டம் என்று சொல்லலாமோ சொல்லலாம். அதனால் நாங்கள்லாம் வெளியூரில் இருந்தால் லீவ் போட்டு லீவ் எடுத்துக்கொண்டு ஆவணியாவட்டத்திற்கு வருவோம். தீபாவளிக்கு வருவோம், மற்ற பண்டிகைகளுக்கு வருவோம். வருவோமோ இல்லையோ, நிச்சயம் ஆவணியாவட்டத்திற்கு வந்து விடுவோம். முதல் நாளே சில பேர் வந்து விடுவோம். நிச்சயமாக அன்று இரவு எங்களில் சிலர் நைட் ஷோ சினிமா பார்த்து விட்டு மற்ற நாள் பண்டிகையில் இருக்கலாம்னு முடிவு பண்ணி சில நைட் ஷோவுக்கும் போயிரு போயிருப்போம். நான் அது மாதிரி பார்த்த ஒரு படம் தான் பலே பாண்டியா, இதய கமலம். இதெல்லாம் நைட் ஷோ ஆவணியாவட்டத்திற்கு முதல் நாள் பார்த்தது. ஆவணியாவட்டத்துக்கு காத்தால அப்பா, பெரியப்பா இவர்கள் ஒரு ப்ரோக்ராம் வைத்திருப்பார்கள். அதுக்கேற்றாற்போல் நாங்கள் என்ன செய்யணும், தீர்த்தமாடி திருமண் சீச்சூர்ணம் அணிந்து கார்த்தால காமோகாரிஷித் மன்யூரகாரிஷித் இந்த ஜபத்தை முடித்துவிட்டு பிரேக்ஃபாஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட் இருக்கிற ஒரே ஃபெஸ்டிவல் ஆவணியாவட்டம் தான். இட்லியும் அப்பமும் தருவார்கள். சாப்பிட்டுவிட்டு திருப்பி குளிச்சு விட்டு திருப்பி திருமண் சீசரணம் அணிந்து பெரியவர்களுடன் சந்திரபுஷ்கரணியில் சென்று பூணல் மாற்றி அருள். சில பேர் சந்திரபுஷ்கரணியில் குளிக்கிறதுக்கோசரம் போவார்கள் எங்களில் சிலர். அதை நீங்கள் பார்க்கலாம். ஆவணியாவட்டத்தன்னைக்கு கும்பல் கு குடும்பம் குடும்பமாக ஒரு பத்து பேரா, அஞ்சு பேர், ஆறு பேரா சந்திரபுஷ்கரணிக்கு செல்வதை பார்க்கலாம். எங்கள் வீதியில் வடக்கு சித்திர வீதியிலிருந்து சில பேர் பழுத்து போன பட்டு வேஷ்டியை பஞ்சகஜாம் கட்டின்னு இருப்பாங்க. எங்களுக்கெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும், நல்ல வேஷ்டியாக கட்டின்னு வா, நல்ல மேல் துண்டு எடுத்துன்னு வாடான்னு. ரொம்ப கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சி நாலு முழ வேஷ்டி ஒன்று பளிச்சுன்னு இருக்கிறதா, அதுக்கப்புறம் ஒரு மேல் துண்டு, இதெல்லாம் அணிந்துட்டு நாங்கள் பெரியவாளோட சந்திரபுஷ்கரை நோக்கி போவோம். கையில் ஒரு சொம்பு வச்சுக்கணும், வேண்டிருக்கும் ஆச்சமணியம் பண்ணுறதுக்கு, அது மாதிரிங்கிற இதெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் பெரியவர்கள் சொல்வதற்கேற்றாற்போல். இதெல்லாம் காத்தால ஒரு எட்டரை ஒம்பது மணிக்குள்ளேயே முடிச்சிடுவோம். ஏன்னா வெயில் ஜாஸ்தி இருக்கும். பதினோரு மணிக்குள்ளே நாங்கள் எல் எல்லா விஷயங்களையும் முடித்து விட்டு ஆற்றுக்கு திரும்பிடணும் அப்படிங்கிறதும் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும். அதனால் பெரியவாளோட பின்பு ரொம்ப பவ்யமாக போவோம் எல்லோரும். எங்கள் ஆற்றுலேருந்து நான், எங்கள் எங்கள் அப்பா, பெரியப்பா, நாலு கசின்கள், நான் எல்லாருமா சேர்ந்து போவோம். அதே மாதிரி அப்படியே பார்க்கலாம் நீங்கள் நிறைய பேர் போகிறத. ஸோ சந்திரபுஷ்கரணி கரையில், கரையிலன்னா என்ன, அந்த பரமபத வாசல் முன்னாடி இருக்கிற அந்த பெரிய மண்டபத்தில் எங்கள் வாத்தியார் காத்துட்டுருப்பார். அவருக்கு தெரியும் நாமெல்லாம் வரப்போகிறோம்னு அவர் காத்துட்டுருப்பார். அப்புறம் வந்து எல்லாம் ரொம்ப வேத கோஷமெல்லாம் பிரமாதமாக கேட்கும். இந்த மாதிரி இந்த இதில் ஒரு குரூப் இருக்கும் இந்த பரமபத வாசல் பக்கத்தில். அங்கே சந்திரபுஷ்கரணி அந்த பக்கம் அங்கே பட்டாபிராமன் சன்னதி, ராமர் சன்னதி இருக்குது. அதில் ஒரு மண்டபம் அதை ஒட்டி இருக்குது. அங்கேயும் சில பேர் கோஷ்டியாக வேதம் வேதம் ஓதி மந்திரங்கள் மந்திரங்களை சொல்லி கொண்டிருப்பார்கள். நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். அதுக்கப்புறம் சந்திர புஷ்கரணியில் இறங்கி அந்த வேதங்களுக்கும் புராணங்களுக்கும் ரிஷிகளுக்கும் தர்ப்பிப்போம். இந்த சமயம் ரொம்ப யோஜனையாக இருக்கும். ஏன்னா சந்திர புஷ்கரணியில் அந்த ஜலத்து தாண்டின அப்புறம் கீழே படிக்கட்டு இருக்கும். ஆனால் அந்த படிக்கட்டு வழுக்கும். அதை விட முக்கியமாக இருக்கிறது என்னென்னா, சந்திர புஷ்கரணியில் இந்த பெருசு பெருசாக மீன் இருக்கும். அதெல்லாம் காலை கவ்வும், அப்போல்லாம் வித்தியாசமாக இருக்கும். சில பேர் மேலே உயரத்துலேருந்து சந்திர புஷ்கரணியில் டைவ் அடிப்பாங்க. அதான் அவர்கள் சந்திர புஷ்கரணியில் சந்திர புஷ்கரணியில் தீர்த்தமாடி அவர்கள் தயாராவார்கள். நாங்கள் அது நடந்து அவர்கள் தயாராவதற்கு முன்னவே நம்முடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் ஆற்றுக்கு வந்துடுவோம். விசேஷமான தளிகையாக இருக்கும். குழம்பு, சாற்றுமுது, திருக்கண்ணமுது நிச்சயமாக இருக்கும். அதிர்ஷ்டம் இருந்தால் தயிர் கிடைக்கும். சாப்பிட்டுட்டு பன்னெண்டு மணிக்குள்ளே எல்லாம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வர வர வீட்டுக்கு ஊருக்கு திரும்பி போகிறதுக்கான ப்ரோக்ராம் எல்லாம் பற்றி பேச ஆரம்பிச்சிடுவோம். நான் படிக்க திண்டுக்கல் போகணும், அங்கேருந்து பொள்ளாச்சி போகணும் அப்படின்னு நான் அப்படி பேச ஆரம்பிப்பேன். நான் கும்பகோணம் போகணும்னு சில பேர் சொல்லுவாங்க. அப்புறம் நண்பர்களை எல்லாம் பார்ப்போம். ஒருவேளை அதிக டைம் கிடந்தால் எல்லாருமா உட்காந்து நைன் not one Trump சீட்டு விளையாடுவோம் பெரிய சத்தத்தோடு. இவ்வாறாக கழியும் ஆவணி ஆவட்டம். அடுத்த ஆவணி ஆவட்டமுக்கு சந்திப்போம். ஏன்னா நிச்சயமாக இவர்களெல்லாம் ஆவணி ஆவட்டத்திற்கு வருகிறவர்கள் இருவர் வருவார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் நான் வந்தபோது ரங்காச்சாரி மாமா, என்னுடைய மாமா சொன்னான், என்னடா அது ஜெயகாந்தன் மாதிரி முடி வளர்த்துன்னு இருக்க, ஹேர் கட் பண்ணிக்கிறது இல்லையா அப்படின்னு கேட்டது ஞாபகம் இருக்குது.
கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தில் நான், அப்பா, என்னுடைய பையன் அபிஷேக், மூன்று வயது பையன், மூன்று பேரும் சந்திர புஷ்கரணியில் அந்த ராமர் சன்னதிக்கு இருக்கிற அந்த பகுதியில் பூணல் பூணல் மாற்றி கொண்டது ஞாபகம் வருகிறது. இதுதான் ஸ்ரீரங்கத்து ஆவணியாவட்டம். சில பேர் காவேரிக்கு போவார்கள். காவேரின்னா வடதிருக்காவேரிக்கு. ஆனால் நம்பாத்து பழக்கம் வந்து சந்திர புஷ்கரணி தான். இப்படியாக இருக்கும் ஸ்ரீரங்கத்தில் ஆவணியாவட்டம். இன்னும் ஒன்று சொல்லணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் நான் தனி குடித்தனம் சென்று விட்டேன். அப்பா ம ஆவணியாவட்டத்துக்கு வந்து சேர அப்படின்னு சொன்னார். சரி, அப்பாவோட போய் அப்பா ஆற்றுக்கு போய் அங்கேருந்து சந்திர புஷ்கரியில் போய் பூணெல்லாம் மாற்றிண்டாச்சு. பன்னெண்டு மணிக்கெல்லாம் சாப்பிட்டாச்சு, ஆற்றுக்கு திரும்பி வந்தாச்சு. அப்போ ஒய்ஃப்கிட்ட கேட்டேன், என்ன பண்ணலாம், சினிமா போகலாமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு போனோம். திருச்சி வெல்லிங்டன் டாக்கீஸும் ராக்ஸி டாக்ஸீஸும் ஞாபகம் இல்லை. அந்த டாக்ஸியில் டிக்கெட் கிடச்சிது. நாங்கள் பார்த்த முதல் நாள் முதல் ஷோ படம் கிழக்கே போகும் ரயில். ஸோ இதுவும் ஆவணியாவட்டத்தோடு சம்பந்தப்பட்டது. Hope you enjoyed it. Thanks. That was the life that that was the life it was for me. Bye now.